வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. அமைச்சர் ரகுபதி ஒரு கருத்தை சொல்லியிருக்கார். திராவிட மாடலின் முன்னோடி யாருன்னா அது ராமர் தான். அந்த ஸ்ரீ ராமச்சந்திரன் ஆட்சி இருக்குல்ல, அயோத்தியில் அவர் செய்த ஆட்சி, அதுதான் திராவிட மாடல், அதுதான் சமூக நீதி அப்படின்னு அவர் சொல்லியிருக்கார். அது ராமர் ஆட்சியை தான் பெரியார் அவர்கள் புகழ்ந்தார் அப்படின்னு ஒரு வரி மட்டும் அவர் சொல்லலை. மற்றபடி பெரியார் அண்ணாக்கு முன்னோடி, அம்பேத்கருக்கு முன்னோடி, கலைஞருக்கு முன்னாடி ராமர் ஆட்சி தான், ராமர் ஆட்சியை தான் நம்ம திராவிட மாடல் ஆட்சியாக கொண்டாடுறோங்கிறார். ஒரு திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு உறுப்பினர் இப்படி பேசியிருந்தாலே அதிர்ச்சி அடையக்கூடிய ஒரு விஷயம். இதை ஒரு அமைச்சர், அது ஒரு சீனியரானவர், அவர் ஒன்றும் புதிய நபர் கிடையாது, ஏதோ கொள்கை தெரியாமல் பேசிட்டாருன்னு, அவர் ஒரு திராவிட கட்சிகளில் தொடர்ந்து பயணிக்கக்கூடியவர், இன்று நேற்று பொது வாழ்வுக்கு வந்தவர் கிடையாது. புதுக்கோட்டை கம்பன் கழகத்தில் பேச கூப்பிட்டா அதுக்காக இப்படியா? கம்பன் கழகத்தில் போய் கம்பனுடைய தமிழை ரசித்து பேசுங்க, இலக்கிய சுவையை அப்படி பேசுங்க, பாருங்க இந்த காதையில் இப்படி அழகாக எழுதியிருக்கிறான்னு பேசுங்க. அப்படி நிறைய பேர் போய் பேசிட்டு வருவாங்க. கடவுள் மறுப்பாளர்கள் பேசியிருக்கிறாங்க, இடதுசாரிகள் போய் கம்பனை புகழ்ந்திருக்கிறாங்க, தமிழை புகழ்ந்திருக்கிறாங்க. ஜீவானந்தம் கூட ரொம்ப புகழ்வார். அது கூட திராவிட கட்சிகளுக்கு விமர்சனமாகும். அவர் அப்படி பேசியதை கூட, ஜீவானந்தம் பேசியது கூட அதில் பெரியாரிஸ்டுகள் வந்து விரும்பலை, திராவிட இயக்கங்கள். சரி, அதெல்லாம் கூட ஓகே. ஆனால் ஜீவானந்தம் போய் வந்து ஒரு ஒரு கம்யூனிஸ்டாக இருந்துட்டு எப்படி கருத்தில் மு கருத்து முதல்வாத கருத்து பேசலாங்கிற விமர்சனம்லாம் வந்தது, அது வேற. ஆனால் இது ரெண்டு விஷயம். நான் வந்து முதலில் இதை எப்படி பார்க்கணும்னா, அவங்க அவர் திமுகங்கிற திராவிட கட்சியினுடைய கொள்கைக்கு முரணானது இது. இவர் இப்படி பேசியிருப்பது ஒரு மதத்தை, ஒரு கடவுளை வந்து ஒரு ஆட்சியின் முன்மாதிரியாக காண்பிப்பது என்பது வலதுசாரி வடிவம், பிஜேபி மாடல். அதை வந்து திராவிட மாடல்ங்கிறார். அது ஒன்று இவங்க கட்சிக்கு எதிரானது. அடுத்தபடியாக இந்திய அரசியலமைப்பு சட்டத்திற்கே இது முரணான விஷயம். நீங்க மக்கள்கிட்ட இந்தியன் கான்ஸ்டியூஷன் படி நடப்பேன்னு சொல்லி தான் வாக்குகள் வாங்குறீங்க, அதன்படி தான் நீங்க செயல்படணும். இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின்படி தான் நீங்கள் பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்டீங்க. இப்போ நாங்கள் ராமராட்சி நடத்துகிறோம்னு சொல்றீங்க. இதைத்தானே பாஜக சொல்லும் போது நம்ம எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், கான்ஸ்டியூஷனுக்கு எதிராக இவர்கள் பேசுகிறார்கள். பைபிள் ஆட்சி நடத்துகிறேன், குரான் ஆட்சி நடத்துகிறேன், பகவத்கீதை ஆட்சி நடத்துகிறேன், ராமராட்சி நடத்துகிறேன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு மக்கள் ஓட்டு போடல. உங்கள் கட்சிக்கும் உங்களுக்கும் உங்கள் தொகுதி மக்கள் ஓட்டு போட்டிருக்கிறாங்க. உங்கள் கட்சியினுடைய கொள்கையிலையும் இந்த ராமராஜ்யம் கிடையாது, இந்திய அரசியலமைப்பு சட்டத்திலையும் ராமராஜ்யம் கிடையாது. மக்கள் ஆட்சி தான், ஜனநாயக ஆட்சி தான் நடக்கணும். அப்படி இருக்கும்போது திமுக மாதிரி ஒரு கட்சியில் இருக்கிற நீங்கள் ராமராட்சி தான் எங்கள் ஆட்சி, இதைத்தான் கலைஞர் சொன்னார், இதைத்தான் அண்ணா சொன்னார், இதைத்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எல்லாருக்கும் முன்மாடி ராமர் தான், அவர் சமத்துவத்தை போதித்தார், சமூக நீதியை போதித்தார் நீங்கள் பேசியிருக்கீங்களே, என்ன அடிப்படையில் பேசுறீங்க? சும்மா ஒரு ஃபன்னுக்காக இப்படி விடுவோம், ரெண்டு நாளைக்கு ஜாலியாக பேசிக்கிட்டு இருக்கணும் சமூக வலைதளங்களும் விடுறீங்களா? இது ரொம்ப ஆபத்து இல்லையா?
பேரு திராவிட மாடல், சமூக நீதி மாடல்னு வச்சுக்கிட்டு முழுக்க முழுக்க ஆரிய இந்துத்துவ இந்த மாதிரி பிற்போக்குத்தனமான விஷயங்களை செலுத்துவது என்பது பெரியாருக்கும் அண்ணாவுக்கும் கலைஞருக்கும் நீங்கள் செய்கின்ற துரோகம் இல்லையா? இது இது இந்த மாதிரியான விஷயங்களை ஊடகங்கள் ஒண்ணுமே சொல்ல மாட்டாங்கன்னு நினைச்சிட்டீங்களா? கேட்டால் நான் கம்பன் கழகத்தில் போய் கம்பனை புகழ்ந்தேன். கம்பனை நீங்க புகழ்ந்தா பிரச்சனை இல்லை, கம்பராமாயணத்தை புகழ்ந்திருக்கீங்க. ராமாயணம் என்பது தமிழர்களுக்கான காவியமா? ராமர் தமிழரா? தமிழ் கடவுளா? இந்த மாதிரி ஆராய்ச்சியெல்லாம் போனால் அறிஞர் அண்ணாட்ட போய் நிற்கணும். கம்பரசம்னு அறிஞர் அண்ணா ஒன்று எழுதினார். உங்கள் தலைவர் திமுக தலைவர் அண்ணா, திமுகவினுடைய நிறுவனர் அண்ணா எழுதியிருக்காரு. அது குறித்து உங்க கருத்து என்ன? அப்போ அறிஞர் அண்ணா உங்கள் கருத்துக்கு எதிரானவர், அல்லது அண்ணாவுடைய கருத்திலிருந்து நீங்க மாறுபடுறீங்க, அதை ஓப்பனா சொல்லுங்க. ஒரு கடவுள் நம்பிக்கை உள்ளவரா நீங்க இருக்கிறத யாரும் விமர்சிக்க மாட்டாங்க. ஆனால் ஒரு குறிப்பிட்ட கடவுளை சொல்லி இந்த கடவுளின் ஆட்சியை தான் நாங்கள் நடத்துறோம்னா அப்போ உங்க ஆட்சியில முஸ்லிம்களின் நிலை என்ன, கிறிஸ்தவர்களின் நிலை என்ன? ராமருங்கிற கான்செப்டுக்கு எதிராக உள்ள ராமருங்கிற கான்செப்ட் சமூக நீதிக்கு எதிராக இருக்கிறது என்று சொல்கிற ஜனநாயகவாதியின் நிலை என்ன? சம்புகன் தவம் செய்தான், ஒரு சூத்திரன் தவம் செய்தான், ஒரு சூத்திரன் படிக்கக்கூடாது என்று தலையை அறுத்தது ராமாயணத்தில் இருக்கே. அந்த ராமர் ஆட்சியை தான் நீங்க விரும்புறீங்களா? நீட்டுக்காக முதலமைச்சர் போராடுகிறார், பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடை ஆதரிக்கிறார். ஆனா நீங்க என்னன்னா சூத்திரன் படிச்சா தலையை விட்டு நான் ராமர் ஆட்சி தான் இங்க நடக்குதுன்னு சொல்றீங்க. கட்டிய மனைவியை வந்து தீக்குளித்தது ராமர் ஆட்சி, ராமருடைய பெருமை. அப்படி ஒரு விஷயத்தை தான் பகுத்தறிவு பெண்ணியம் பேசுகிற தமிழ்நாட்டில் ஒரு அமைச்சராக இருக்க நீங்க விரும்புறீங்களா? ராமரை சொல்லி அரசியல் செய்வது யாருடைய அரசியல்? தமிழ்நாட்டில் முருகனை சொல்லி கூட அரசியல் செய்ய மாட்டாங்க. தமிழ்நாட்டில் முருகனை சொல்லியோ அம்மனை சொல்லியோ கருமாரி அம்மனை சொல்லியோ அரசியல் செய்ய மாட்டாங்க. ஏன்னா அது அவர்களின் கடவுள் நம்பிக்கை. ஓட்டு போடுற மக்கள் சாமி கும்பிடுவாங்க. நம்ம கும்பிட்ற சாமியை பற்றி இவன் என்ன பேசுறான்னா கேட்க மாட்டாங்க. ஓட்டு போட வரவங்ககிட்ட என்ன கேட்பாங்க? இந்த குடிநீர் குழாய் வசதி செய்ய, மத்திய அரசு அந்த கோரிக்கை கேளு, நீட் என்னாச்சு இன்னும் செய்யாமல் இருக்கீங்களே, புதிய கல்விக் கொள்கையை கொண்டு வந்துட்டு இருக்காங்களாமே பிஜேபி, இதைத்தான் மக்கள் உங்கள்கிட்ட எதிர்பார்ப்பாங்க. அந்த எதிர்பார்ப்புல தான் நீங்கள் ஜெயிச்சிருக்கீங்க. பாஜக எதிர்ப்பாளர், ராமர் அரசியல் செய்ய மாட்டீங்க, தமிழ்நாட்டு நலன் செய்வீங்க, தமிழ்நாடு மாநில சுயாட்சி பேசுவீங்க, இதெல்லாம் நம்பி தான் இதெல்லாம் இந்த அரசு செய்யும் நம்பி உங்களுக்கு வாக்களிச்சிருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் என்னன்னா சமூக நீதி பேசி ஓட்டு வாங்கிட்டு ராமராட்சி நடத்துகிறோன்னு சொன்னால் இது என்னது? இது இதை எப்படி ஏற்க முடியும்? இதை ஒரு பாரதிய ஜனதாவினர் சொல்லியிருந்தா இங்கே உள்ள திமுக காரங்க, ஜனநாயக சக்திகள், பெரியாரிஸ்டுகள் கடுமையான விமர்சன தலையங்க எழுதியிருப்பாங்களா இல்லையா? அப்புறம் திமுக காரரே இப்படி பேசினா என்ன அர்த்தம்?
இது எப்படி அமைச்சர் இப்படி பேசினாருன்னு எனக்கு இப்போ வரையும் புரியல. இது கண்டிப்பா முதலமைச்சர் இந்த போன்ற விஷயங்களை கண்டிப்பா கவனத்தில் கொள்ளணும். இனிமேல் இது மாதிரியான விஷயங்கள் நடக்காம உடனே நடவடிக்கை எடுக்கணும். ஏன்னா ஏற்கனவே ஒரு முறை சொன்னார், எனக்கு நான் தூங்கி எந்திரிச்சா பொழுது இருந்துச்சா இன்னைக்கு எந்த அமைச்சர் என்ன பண்ணி என் தலையில என்ன விழ போதோ தெரியலையே அப்படின்னு முதலமைச்சரே ஒரு முறை சொன்னார். ஒரு ஒன்றரை வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த நிலையில் ரகுபதி அவர்கள் திராவிட ஆட்சிக்கு எதிராக, திராவிட கருத்தியலுக்கு எதிராக, திராவிட மாடலுக்கு எதிர்த்துருவமாக இருக்கக்கூடிய ராமர் ஆட்சி அமைப்போம் என்று பேசியிருப்பது, ராமர் ஆட்சி தான் எங்க ஆட்சி என்று சொல்லியிருப்பது, இவருக்கு திராவிடம்னா என்னன்னு தெரியல, ராமர்னா என்னன்னு தெரியல, இப்படி ஒரு அடிப்படை வரலாறு தெரியாதவரா அமைச்சராக இருக்கிறாருன்னு நமக்கெல்லாம் ரொம்ப அதிர்ச்சியாகவும் வேதனையாகவும் இருக்கு. இன்னும் சொல்ல போனா சமூக நீதி பேசுபவர்கள் இதற்காக வெக்கப்படணும். என்னடா திமுகலேருந்து ஒரு அமைச்சர் இப்படி சொல்லியிருக்காருன்னு உண்மையிலேயே நம்மளாம் வெக்கப்படணும் ரொம்ப. ஏன்னு கேட்டிங்கன்னா, ராமரை வச்சு ராமரை பெரியார் இழிவுபடுத்தி விட்டாருன்னு சொல்லி தான் சேலம் மாநாட்டில் பெரியார் மீது விமர்சனம் வைக்கிறாங்க. அந்த பெரியார் கூட்டணி வைத்திருக்கக்கூடிய கலைஞருக்கா உங்கள் ஓட்டு, அந்த பெரியார் ஆதரவு பெற்ற திமுகவுக்கா உங்க ஓட்டு அப்படின்லாம் ராஜாஜி ஜனசங்கம்லாம் பிரச்சாரம் செஞ்சாங்க. ஆனால் அந்த தேர்தலில் ராமரை வைத்து அரசியல் செய்த ராஜாஜி வெற்றி பெறவில்லை. ராமரை அவமானப்படுத்தி விட்டதாக இவங்க சொல்லிய பெரியார் ஆதரித்த திமுக தான் நூத்தி எண்பத்தி மூணு சீட்டுக்கு மேல ஜெயிச்சிச்சு. அதில் முக்கியமா இன்னொரு விஷயம் சொல்றேன். அந்த சேலம் மாநாடு பெரியார் ராமர் அவமானப்படுத்திட்டு தான் சொல்றாங்களே, அதே சேலத்திலிருந்து திமுகல ரெண்டு ராமர்கள் ஜெயிச்சாங்க. ஒன்னு ராஜாராம், ஒன்னு ஜானகிராம். காந்தராஜ, மருத்துவர் காந்தராஜ் இருக்காருல்ல, அவருடைய அண்ணன் தான் ராஜாராம். ஸோ ரா எந்த ராமரை வச்சு அரசியல் செய்யணும்னு நினைச்சாங்களோ அவர்களுக்கு ரெண்டு ராமர்களை திமுக சார்பில் ஜெயிக்க வைத்தது பெரியாருடைய ஆதரவு என்று. பெரியார் ஆதரிச்சா இந்துக்கள் ஓட்டு விழாதுன்னு பிரச்சாரம் செஞ்சாங்க. ஆனா பெரியார் ஆதரித்த திமுகவுக்கு தான் இந்துக்கள் ஓட்டு போட்டு ரெண்டு ராமர்களையும் ஜெயிக்க வச்சாங்க அதே சேலத்துல. அப்ப எப்போதெல்லாம் பெரியாரை திமுக தூக்கி பிடிக்கிறதோ அப்போதெல்லாம் வெற்றி பெற்றிருக்கிறாங்க. இந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் கூட கிருஷ்ணரை அவமானப்படுத்திட்டாரு திராவிட கழக தலைவர் அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சாரத்தை கிளப்பி விட்டாங்க. பார்த்தா நாற்பதுக்கு முப்பத்தொன்பது சீட்டு திமுக வெற்றி பெற்றுச்சு. எப்பெல்லாம் ராமர் கிருஷ்ணர்னு சொல்லி இந்த ஜனசங்கம் வலதுசாரிகள் கையில் எடுக்கிறாங்களோ அப்போதெல்லாம் பெரியாருடன் திராவிட இயக்கத்துடன் உறுதியாக இருக்கிறோம் திமுக சொன்ன போதெல்லாம் அந்த கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்றிருக்கு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை நீங்க கடவுளை கையில் எடுத்தா வெற்றி பெற முடியாது. சமூக நீதி, இடஒதுக்கீடு, தமிழர் அரசியல், மாநில சுயாட்சி, ஜிஎஸ்டி இதையெல்லாம் பேசினாதான் ஜெயிக்க முடியும். அதனாலதான் திமுக தொடர்ந்து ஜெயிக்குது. திமுக இந்த கொள்கைகளை பேசுது. அப்ப இந்த கொள்கைகளுக்கு இவங்க உண்மையா இல்லைன்னு தெரிஞ்சா மக்கள் எதிர் அதிருப்தி அடைஞ்சிருவாங்க, எதிர்ப்பு அரசியலை கையில் எடுப்பாங்க. இன்னைக்கு அமைச்சர் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருந்தாருன்னா என்னடா ராமர் அரசியல் தான் இவங்களும் பேசுறாங்களா, இதுக்கு பிஜேபியே பரவாயில்லையேன்னு அண்ணாமலை கூட பேச துணியாத விஷயத்தை அமைச்சர் பேசியிருக்காருங்கிறது இவர் திமுக அமைச்சரா இல்ல சங்கி அமைச்சரா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தை ஏற்படுது. அனைத்து சாதியினரும் அர்ச்சகராரும் திட்டத்தை கொண்டு வந்து என் நெஞ்சில் தைத்த முல்லை எடுக்கணும், என் நெஞ்சில் தைத்த ஒரு முள் இருக்கு அப்படின்னு பெரியார் சொன்னார். அதை நான் எடுத்து விட்டேன்னு கலைஞர் சொன்னார். முல்லை எடுத்துட்டு கடப்பாறையை பெரியாருடைய நெஞ்சில கடப்பாறையை வச்சு இந்த அமைச்சர் ரகுபதி வந்து குத்திருக்காரு.
பெரியார்லாம் இதை கேட்டால் என்ன, திமுக ஆட்சி நடக்குது, திராவிட ஆட்சி நடக்குதுன்னு கேட்டால் சந்தோஷப்பட்டிருப்பாரு, பரவாயில்லையே சோசியல் ஜஸ்டிஸ்லாம் நல்லா இருக்கா அப்படின்னு பெரியார். அட நீங்க வேற, ராமர் ஆட்சி தான் எங்க ஆட்சின்னு திமுக காரங்க சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்னு கேட்டால் அதிர்ந்துட மாட்டாரு. இதுதான் நீங்க கலைஞர், மறைந்து போன கலைஞர், பெரியார், அண்ணா போன்ற திராவிட தலைவர்களுக்கு செய்கின்ற ஒரு கடமையா, ஒரு வரலாற்று செய்தியா அவங்களுக்கு கடத்துறது? ஏற்கனவே இந்த ராமர் கோயில் கட்டப்ப நான் அயோத்தி கூட்டி போறேங்கிற மாதிரி ஒரு அறிவிப்பெல்லாம் இவங்க வெளியிட்டாங்க. அப்பவே நான் சொன்னேன், இது எதுக்குங்க வேலை? ஒரு அரசினுடைய வேலை கோவிலுக்கு மக்களை கூட்டி போவதல்ல. அவன் கோவிலுக்கு போகணுமா, சர்ச்சுக்கு போகணுமா, பள்ளிவாசலுக்கு போகணுமாங்கிறத அவன் முடிவு பண்ணிக்குவான். அவன் சொந்த காசுல அதெல்லாம் பார்த்துக்குவான். அவனுக்கு எப்போ சாமி கும்பிட்டு தோணுதோ போய் கும்பிட்டுக்குவான். இல்லை சாமி கூட மூடு இல்லைன்னா அடுத்த நாள் கும்பிட்டுக்குவான். இல்லை வீட்லேயே வச்சு கும்பிட்டுனா வீட்லேயே வச்சு கும்பிட்டுக்குவான். அது அவனோட தனிப்பட்ட விருப்பம். கவர்மெண்ட் வந்து ஒரு ஜீப்பை கொண்டு வந்து வச்சு, வாங்க உங்களை போய் நீங்கள் ராமேஸ்வரம் போகணும்னு ஆசைப்படுறீங்க அப்படிதானே, வாங்க, அயோத்தி போகணும் அப்படிதானே, வாங்க அப்படிலாம் கூட்டி போக வேண்டிய அவசியம் இல்லை. அதுவும் ராமருங்கிறது தமிழ்நாட்டு அரசியலுக்கு தொடர்பே கிடையாது. இங்க முருகன் தான், அம்மன் தான். அப்ப நீங்க எதுக்கு அதுக்கு அவ்வளவு அவ்வளவு மக்களிடம் இதை நாங்க இது செலவு பண்ணி செய்யறோம்னு சொல்றீங்க? அதுவும் ராமாயணம் அப்படிங்கிறது ஒரு வைணவர்கள் பின்பற்றுகிற விஷயமா தான் இருக்கு. அப்போ ஒட்டுமொத்த இந்துக்கள் என்று அழைக்கப்படுபவர்களுக்கு கூட ராமாயணம் வந்து நேரடியான தொடர்புடையது கிடையாது. இந்த ராமர் ஆட்சி நடக்குதுன்னா அப்ப இங்குள்ள சைவர்களுக்கே அது எதிர்ப்பான ஆட்சியா? இங்க பெரும்பாலான பிற்படுத்தப்பட்ட ஒடுக்கப்பட்டவர்களுடைய தெய்வங்கள் பார்த்தீங்கன்னா சமண மதத்தினுடைய காப்பியா தான் இருக்கு. அவர்களுக்கும் ராமருக்கும் என்ன சம்பந்தம்? இங்க பெரும்பான்மையா இருக்கக்கூடிய இதர மதங்கள், கிறிஸ்தவர்கள், இஸ்லாமியர்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கும் ராமருக்கும் என்ன சம்பந்தம்? இந்த ராமர் ஆட்சியில் இஸ்லாமியர்களுக்கான இடம் எங்க? பிற்படுத்தப்பட்ட ஒரு இடஒதுக்கீடுக்கான இடம் என்ன? பெண்ணுரிமை பேசுகின்ற பெண்களுடைய நிலை என்ன? ஏன்னா நீங்க தான் சந்தேகப்பட்டு தீக்குளிச்சு இறக்கி விட்டுருவீங்களே ராமர் ஆட்சியில. இதுதான் திராவிட ஆட்சி, இதுதான் பெரியார் கண்ட ஆட்சி. அது ஒரு அமைச்சர் எப்படிங்க இப்படி பேசலாம்? எனக்கு அதாங்க ஆச்சரியமா இருக்கு. யாரோ திமுகவினுடைய ஒரு சாதாரண பேச்சாளர் இப்படி பேசினாலே அது வைரல் ஆகும். திமுகவினுடைய பகுத்தறிவை பாருங்க அப்படின்னு நாலு பேர் விமர்சனம் பண்ணுவாங்க. ஒரு அமைச்சர் இப்படி பேசிட்டு வந்திருக்காரு, இன்னைக்கு இது நாலு பேர் பேசுவாங்க, முதலமைச்சர் இதை பார்ப்பாங்க, எந்த இதுவுமே இல்லாமல் பேசியிருக்கிறாங்க. அன்னைக்கு என்னன்னா, இன்னொரு முறை என்னன்னா, அந்த அயோத்தி கோயில் கட்டுறப்ப பகவத்கீதையை போய் இந்து அறநிலைத்துறை அமைச்சர் வந்து பரிசீலித்ததா ஒரு செய்தி. எனக்கு அப்பயும் பகவத்கீதைக்கும் தமிழ்நாட்டுக்கு என்ன சம்பந்தம்? பகவத்கீதை மகாபாரதத்துல இடையில சொருகப்பட்ட ஒரு காப்பி இது பகவத்கீதை, ஒரு அறிவுரை மாதிரி. அது வந்து ஒரு போர் காப்பியம். இன்னைக்கு ஜனநாயக நாட்டில் ஒரு போர் காப்பியத்தை போய் எதுக்கு அவர் கொடுக்குறாரு? அதுக்கும் இங்க உள்ள இந்துக்களுக்கு என்ன சம்பந்தம்? அப்ப என்ன என்ன அடிப்படையில் அவங்க செயல்படுறாங்க? இங்க உள்ள தமிழர்களுக்கு என்ன தேவை? ஒரு திருக்குறளை கொடுங்க, திருவள்ளுவரை கொடுங்க, நாலடியாரை கொடுங்க, சிலப்பதிகாரத்தை கொடுங்க, பாரதிதாசன் கவிதைகளை கொடுங்க, பெரியார் அண்ணா இவங்களுடைய எழுத்துக்கள் பேச்சுக்களை மக்கள்கிட்ட போய் சேருங்க. பகவத்கீதையை போய் எது கொடுக்குறீங்க நீங்க? நாலு வர்ணம் சரின்னு சொல்றதுக்கா? சம்புகன் படிக்கக்கூடாதுன்னு சொல்றதுக்கா?
என்ன அடிப்படையில் இது ராமர் ஆட்சின்னு சொல்றீங்க? அப்ப இதெல்லாம் இந்த அரசியல் கூட தெரியாம ஒருத்தர் இருக்காரா? ஒரு திராவிட கட்சியில் இந்த அடிப்படை கூட தெரியாம ராமர் வாழ்க என்று சொல்லக்கூடிய அளவில் தான் ஒருவர் இருக்கிறார், அது ஒரு அமைச்சராக இருக்கிறார் என்றால் ரொம்ப ரொம்ப உண்மையிலே வெட்கப்பட வேண்டிய ஒரு விஷயங்க. இதை வடநாட்டில் ஒருத்தர் சொல்லியிருந்தாலே தமிழ்நாட்டு மீடியா போட்டு வறுத்துட்டுப்பாங்க. ஆனால் திமுகவை சேர்ந்த ஒரு அமைச்சர் சொல்லியிருப்பதுங்கிறது ரொம்ப இதாக இருக்குது. முதலமைச்சர் இது போன்ற விஷயங்கள் நடக்காமல் பார்த்துக்க வேண்டிய கடமை அவருக்கு இருக்குது. அவர் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடியே சொன்னார், எந்த எந்திரிச்சா தலையில என்ன விழுன்னு தெரியலையே, இன்னைக்கு என்ன பஞ்சாயத்து, இன்னைக்கு என்ன ஏழ்ற அப்படிங்கிற மாதிரி ஆன ஒரு சூழலாக இருக்கிறது. அறிஞர் அண்ணா எழுதிய கம்பரசத்தையும் இவர் படிக்கவில்லை. ராஜாஜிக்கும் கலைஞருக்கும் நடந்த அந்த மூக்காட்சிங்கிற பேரில் நடந்த உரையாடலும் தெரியவில்லை. இங்கு சேது சமுத்திர திட்டம்ங்கிற ஒரு வளர்ச்சி திட்டம் வரும்போது அதை தடுப்பதற்காக ராமர் இந்த பாலம் வழியாக தான் போனார் அந்த அருக்கு அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு கேஸை போட்டு ராமர் பாலம் என்ற பேரில் தடுத்த போது ராமர் எப்போ இன்ஜினியரிங் காலேஜில் படித்து இப்போ பிரிட்ஜு கட்டினாரு என்று கேட்டது கலைஞர். ராமாயணம் ஒரு கற்பனை காவியம் என்று மூதறிஞர் ராஜாஜி சொல்லியிருக்காருன்னு எடுத்து சொன்னவர் கலைஞர். இதை சொன்னதுக்காக கலைஞருடைய தலை வேண்டும் என்று கேட்டது அங்கே வடக்க இருக்கக்கூடிய ஒரு சாமியார். இதெல்லாம் ரகுபதிக்கு தெரியாதா? ராமாயணத்துக்கும் திராவிட இயக்கத்துக்குமான இந்த தொடர் பகை என்னன்னு தெரியாதா? ராவணகாமியை எழுதிய வம்சம் திராவிட இயக்கம் தெரியாதா? ராவண வம்சம் தான் இங்க உள்ள தமிழர்களுங்கிற அந்த வரலாறு தெரியாதா? ராவணகாவியம் குழந்தைன்னு ஒருத்தர் எழுதினாரு, குழந்தைங்கிறவர் ஒரு திராவிட இயக்க எழுத்தாளர் என்பது கூட தெரியாதா உங்களுக்கு? ராவண காவியத்துக்கும் கலைஞருக்கும் உள்ள தொடர்பு தெரியுமா? நீங்க எந்த அடிப்படையில் ராமராட்சி நடக்குதுங்கிறீங்க? அப்ப எந்த அடிப்படையில் உங்களுக்கு திராவிட சமூக நீதி கருத்தாக்கங்கள் உங்களுக்கு போய் சேர்ந்துருக்கு? மொழி உணர்வு, மாநில சுயாட்சி இதெல்லாம் உங்களுக்கு போய் சேர்ந்துருக்குன்னே தெரியலையே. பாஜக எதிர்ப்பு அரசியல் இருக்கட்டும், பாஜகவின் அரசியலை நீங்களே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? இதெல்லாம் அடிப்படையான கருத்து இல்லையே இல்லையா? அப்ப வந்து இது இதை இந்த வந்து எந்தவித எதிர்ப்பும் இல்லாமல் எப்படி கடக்க முடியும்? இதை திமுகவினர் எதிர்க்கணும், அரசு உடனே இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும். இது என்ன பேச்சு, இந்த பேச்சுக்கு அவர் வருத்தம் தெரிவிக்கணும், தெரியாம சொல்லிட்டேன் ஏதாவது ஒன்று அவர் தெரிவிக்கணும். ஏன்னா பெரியார், அண்ணா, கலைஞரா அவமானப்படுத்தியிருக்காருங்க அவரு. ஒரு சமூக நீதிக்காக போராடியவர்களை, பேசியவர்களை இவர் ராமராட்சி என்று சொல்லியிருக்கிறார். அப்ப அந்த தலைவர்களை அவமானப்படுத்தியிருக்கிறார். ராமர் பாலம்ங்கிற அரசியல்ல திமுகவுடைய பங்கு என்னன்னு தெரியாம இருந்திருக்காரு. சேது சமுத்திர திட்ட வரலாறு என்னன்னு தெரியல. ராமரை வச்சு திமுகவுக்கு என்ன எத்தனை டார்ச்சர் வந்திருக்குன்னு தெரியல. தமிழ்நாட்டின் வளர்ச்சி ராமரின் பெயரால் தடுக்கப்பட்டிருக்கிறது என்பது தெரியல. திராவிடருக்கும் ஆரியருக்கும் நடந்த போர் தான் ராமாயணம்னு ஜவஹர்லால் நேரு சொல்லியிருக்காரு. அப்ப நேரு சொன்னதையும் கேட்கல, உங்க தலைவர்கள் சொன்னதையும் கேட்கல, அடிப்படையான தமிழ்நாட்டு திராவிட இயக்க வரலாறு இல்லை. உங்களை நான் பெரிய நாத்திகராலாம் எதிர்பார்க்கல. குறைந்தபட்சம் உங்களுடைய இன வரலாறு, தமிழர் இனத்தின் வரலாறு, தமிழ் சமூகத்தின் வரலாறு, நீங்கள் சார்ந்திருக்கக்கூடிய திமுகவின் வரலாறு, இருந்த அதிமுகவின் வரலாறு, இதெல்லாம் தெரிஞ்சிருந்தா கூட உங்களுக்கு நீங்க இப்படி பேசியிருக்க மாட்டீங்களே.
கம்பர் நல்லவர், நல்லா தமிழ் பாடுவார்ன்ட்டு போயிருந்தா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ராமராட்சி நடக்குதுங்கிற அளவுக்கு நீங்க சொல்லணும். ராமர் தான் சமூக நீதி என்று நீங்க சொல்லக்கூடிய அளவுக்கு பேசியிருப்பது இது மீண்டும் மீண்டும் கேட்கிறேன், நீங்கள் திமுக அமைச்சரா அல்லது சங்கி அமைச்சரா என்ற கேள்வி வருகிறது. உங்கள் முதல்வர் யோகி ஆதித்யநாத்தா ஸ்டாலினா இந்த கேள்வியும் எனக்கு மீண்டும் மீண்டும் எழுகிறது. கண்டிப்பாக முதலமைச்சர் இந்த சம்பவத்துக்கு அவரிடம் கண்டிப்பாக ஒரு காரணம் கேட்கணும். அமைச்சரே முன்வந்து இதுக்கு வருத்தம் தெரிவிக்கணும். இல்லை என்றால் திராவிடம் சமூக நீதி என்பதெல்லாம் கேலி பொருட்கள் ஆகிவிடும், எதிரிகளுக்கு வாய்ப்பாகிவிடும் அப்படிங்கிற விஷயத்தை நீங்க புரிஞ்சுக்கணும். சமூக நீதிங்கிறது எவ்வளவு பெரிய போராட்டம்ங்கிறது திராவிட இயக்க வரலாறு, தமிழ்நாட்டின் வரலாறு தெரிந்தவர்களுக்கு தெரியும். அதை இப்படி ஒரு எள்ளி நகையாடி கிண்டல் பண்ற பொருட்களாக தயவு செய்து கருத்தாக்கங்களாக மாற்றி விடாதீர்கள் என்பதே நமது கோரிக்கையா இருக்கு. இது போன்ற அரசியல், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.